நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருக்கேன். ராமேஸ்வரம் என்றாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இந்த ராமேஸ்வரம் என்பது ஒரு புண்ணிய சரித்திர பூமியும் கூட. இங்கே நம்ம இங்கே ஒரு முக்கியமான ஒரு தீர்த்தத்தை பார்க்க வந்திருக்கோம். இதுதான் ஜடா தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை பாருங்க. இந்த தீர்த்தத்தை பற்றி நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கே இருக்குது இந்த தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம தனுஷ்கோடி செல்லக்கூடிய சாலையில் வலது பக்கமாக அந்த தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் உள்நோக்கி வரணும். உள்நோக்கி வந்தீங்கன்னா இந்த தீர்த்தத்தை பார்க்கலாம். இங்கே ஒரு சிவபெருமான ஆலயமும் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த தீர்த்தத்தை பற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு புனித தீர்த்தம். எப்படின்னா, ராமபிரான் வந்து ராவணனை வதம் செய்து விட்டு ஸ்ரீலங்காலேருந்து வதம் செய்து விட்டு வரும்பொழுது இங்கே ராமேஸ்வரம் வராரு. அப்போ இந்த தீர்த்தத்தில் தான் அவர் நீராடி அவருக்கு ஏற்பட்ட பிரமகத்தி தோஷம், அந்த தோஷத்தை நீக்கிய தீர்த்தம் தான் இந்த தீர்த்தம். அதுபோல் நம்மளுக்கு வாழ்வில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த கிரகம் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இங்கே வந்து இந்த தீர்த்தத்தை வழிபட்டு போனீங்கன்னா, குளிச்சு இங்கே இருக்க சிவபெருமான் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோஷம் நீக்கக்கூடியவர் தான் இங்கே கூடிய சிவபெருமான் கூட. இந்த தீர்த்தத்தை காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இந்த தீர்த்தம் பாருங்க எவ்வளோ பழமையாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக அள்ளி மலர்கள், அந்த அள்ளி இலைகள் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒருக்க நம்ம கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் போல இங்கே வந்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அங்கே இருக்க ராமநாத சுவாமியும் பருவவர்த்தியின் தாயாரும் இங்கே வருவாங்க. இங்கே வந்து இந்த குளத்துல தீர்த்தவாரி செஞ்சுட்டு தான் போவாங்க. அது 12 வருஷத்துக்கு ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த ஜடா தீர்த்தத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. இது ரொம்ப ஒரு அற்புதமான இடமும் கூட, ஒரு புனிதமான இடமும் கூட. ரொம்ப அமைதி சூழ்ந்த இடம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதி சூழ்ந்திருக்கும். இந்த தீர்த்தத்தில் தீர்த்தமாடி உங்க யாரும் நம்மளுக்கு என்னென்ன பிணிகள் இருக்கோ, சர்வரோக நிவாரண தீர்த்தம் கூட இங்கே இருக்குது. அந்த தீர்த்தத்தையும் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட தீர்த்தங்கள் அந்த கோவிலை சுற்றி அமைஞ்சிருக்கு. இந்த சிவன் கோவிலை சுற்றி இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் ராமேஸ்வரம் வந்துட்டு ராமேஸ்வரத்தோட பாம்பன் பாலம் பார்ப்போம், தனுஷ்கோடி பார்ப்போம், அப்படியே போயிடுவோம். இப்படி நிறைய தீர்த்தங்கள் வந்து நம்ம ராமேஸ்வரத்துக்குள்ள இருக்கு. ராமேஸ்வரத்துக்கு வெளிப்பக்கமும் இந்த இது அமைஞ்சிருக்கு. ராமேஸ்வரம் கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஜடா தீர்த்தத்தை அடைஞ்சிடலாம். இங்கே பாருங்களேன், உள்ள அந்த தீர்த்தத்தை வந்து இது ஒரு புனிதமான தீர்த்தம். இங்கே வந்து நம்ம நீராடும் பொழுது நம்மளுடைய தோஷமாகப்பட்டது நீங்க. ஏன்னா ராமபிரானுக்கே வந்து பிரமதி தோஷம் நீக்கிய ஒரு தீர்த்தம் தான் இந்த ஜடா தீர்த்தம். அந்த தீர்த்தத்துல தான் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இந்த ஜடா தீர்த்தத்தை வந்து வழிபடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த இது திறந்திருக்கும். இங்கே கோவிலோட அந்த பூஜை பண்ணக்கூடியவர் இருப்பார். கண்டிப்பாக நீங்கள் தீர்த்தத்தில் வழிபட்டு போகலாம். அங்குள்ள தண்ணி அங்கேயே எடுத்து வச்சிருப்பாங்க. அவங்களே வந்து தலைக்கு தெளிச்சு விட்டுருவாங்க நம்மளுக்கு. அந்த மாதிரி தோஷம் இருக்கிறோம் கண்டிப்பாக வந்து இங்கே நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அது இந்த கோவில் வாசல்ல தான் நிற்கிறேன். அந்த சிவனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 2 சிவன் இருக்காங்க. ரெட்டையாக 2 சிவன் இருக்கு, 2 சன்னதி இருக்கு. இங்கே ஒரு விநாயகர் ஒருத்தர் அமைஞ்சிருக்காரு. அந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா சக்தி கணபதி, சக்தியை கையிலேயே வச்சிருக்காரு. தன்னுடைய அம்மையாகப்பட்ட சக்தியை தன்னுடைய கையிலேயே வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கணபதி தான் பார்த்துருக்கான். கணபிரதீஸ்வரர் அஞ்ஞான விமோச்சகர் ஈஸ்வரர் அவருடைய ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். அந்த இதுதான் அந்த கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோவில் என்னன்னா 12 ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மகாமகம் அங்கே நடக்கும் இல்லையா, அந்த மகாமகம் மாதிரி இங்கே வந்து ராமேஸ்வரத்துலேருந்து ராமநாத சுவாமியும் உடனாகிய பர்வதேவத்தின் தாயாரும் வந்து இங்கே ஒரு நாள் தங்கியிருந்து தீர்த்தவாரி பண்ணுவாங்க. இந்த மகாமகம்னு சொல்லக்கூடியது 12 ஆண்டுக்கு ஒரு முறை. இப்போ 2014 அது முடிஞ்சிருச்சு. நீ அடுத்து 2000 இதில் நடக்கும். அது 28ல் அது நடக்கும். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கலாம் அதை. கண்டிப்பாக அதுக்குள்ள நம்மளுக்கு எல்லாருக்கும் இறைவன் வந்து அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். இப்போ அந்த ஆலயத்தில் இருக்கு. இந்த ஆலயத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிவன் இருக்காங்க. அந்த பாவ விமோச்சனம், நம்மளுக்கு பாவத்தை விமோச்சனம் தரக்கூடியவரும் அஞ்ஞானம் ஞானத்தை அருளக்கூடிய ஈஸ்வரனும் இங்கேயே அமைஞ்சிருக்காங்க. அதுதான் அவங்க ஒரு சிறப்பு உரை. இங்கே வந்து ஒரு சர்வரோக நிவாரணி தீர்த்தம் ஒன்று இருக்கு. அந்த தீர்த்தத்தையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயம் வந்து ஒரு அற்புதமான இடத்துல ஒரு ஒரு வனத்துக்குள்ள அந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், சுற்றி வனம் தான். மயிலோட சத்தம் தான் கேட்கும் எங்கே பார்த்தாலும் மயிலோட சத்தம். இதை இப்போ கூட மயிலோட சத்தம் கேட்குறது, குருவிகள் பட்சிகளுடைய அந்த இதுவும் கேட்குது. இங்கே வந்து ஸ்தல விருட்சமாக இங்கே பார்த்தீங்கன்னா புன்னை மரம் இருக்கு பாருங்க. இதுதான் புன்னை மரம் சொல்லுவாங்க. இந்த புன்னை மரத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேங்க. இதுதான் புன்னை மரம். இதுதான் ஸ்தல விருட்சமாக ஆண்டாண்டுகளாக இங்கே இருக்கு பாருங்களேன். இதில் காய்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த புன்னை மரத்தில் எவ்வளோ காய்கள் கொட்டி கிடக்கு பார்த்தீங்களா. இந்த புன்னை மரம், இந்த புன்னை மரம் வருஷம் பூரா பூ பூக்கக்கூடியது. இந்த புன்னை மரம் இருக்கிற இடத்துல விவசாயம் செழிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுதான் ஸ்தல விருட்சமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு தீர்த்தம் இருக்கு பாருங்களேன். இது ஒரு கிணறு, குடிநீருக்காக பயன்படுத்துறாங்க. இங்கே சுற்றி கிணறு வச்சிருக்காங்க. இங்கே ரெண்டு தீர்த்தம் இருக்கு. ஒன்று வந்து இந்த தீர்த்தமும், இன்னொன்று வந்து சர்வரோக நிவாரணி தீர்த்தமும் இருக்கு. அந்த தீர்த்தத்தை இங்கே காமிக்கிறேன். இது நம்ம பாருங்க, மேலே எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து அன்னப்பறவை மாதிரி ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கே ரெண்டு சிவபெருமான் இருக்காங்க. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை சிவலிங்கம், ரெண்டுக்கு ரெண்டு சன்னதி, விநாயகருக்கு ஒன்று சன்னதி, மூணு சன்னதி இருக்கு. நான் தூரத்துல இருந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். இவருக்கு பேர் சென்ட்ரல் இருக்கிற கணபிரதேஸ்வரர் அப்படி போட்டிருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிறது ஸ்ரீ அஞ்ஞான விமோச்சனேஸ்வரர். அதாவது நம்மளுக்கு ஞானத்தை அருள கூடியவரும் சிவன் தான். இங்க ரெண்டு பேருமே இங்க இருக்காங்க. நம்மளுக்கு பாவத்தை நம்மளுடைய பாவத்தை துளைக்கக்கூடியவரும், நம்மளுக்கு ஞானத்தை அருளக்கூடியவரும், அதோட சக்தி தரக்கூடிய கணபதியும் இங்க இருக்காங்க. மூணு சந்நிதி இருக்குங்க பாத்தீங்களா. இது ரொம்ப பழமையானது. இங்க நந்தி இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா இங்க நந்தி கிடையாது. ஏன் நந்தி இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, நந்தியம் பெருமானுக்கு முன்னாடி சிவபெருமான் இருந்திருப்பாரு நினைக்கிறேன். நந்தியம் பெருமான் அதுக்கு பிறகுதான் நம்மளுடைய அவர் வந்து வாகனமாக வேண்டி அவர்கிட்ட தவம் இருந்து வந்ததா சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு முன்னாடியே சிவபெருமான் வந்து இங்க அமர்ந்து இங்க இந்த ஏரியாவில் இருந்திருக்காரு போல, அந்த பகுதியில ஆட்சி பண்ணியிருக்காரு. அதனால தான் நம்மளுக்கு தெரியும், இங்க நந்தி கிடையாது பார்த்தீங்களா. அதான் ஒரு சிறப்பானது. இங்க இருக்க கணபதியும் சிறப்பு, இங்க இருக்கிற இரண்டு சிவனும் சிறப்பு, இங்க இருக்கிற சர்வ நிவாரணி தீர்த்தமும் சிறப்பு, இங்க ஜடா தீர்த்தமும் சிறப்பு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா, நம்ம ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்க. தவற விடாமல் அந்த ஆலயத்தை பார்த்து இங்க இருக்கிறவருடைய சிவனுடைய அருளையும் விநாயகருடைய அருளையும் நம்ம சர்வ ரோகம் தீர்க்கக்கூடிய அந்த தீர்த்தத்துடைய புண்ணியத்தையும் இந்த ஜடா தீர்த்தத்தோட புண்ணியத்தையும் நம்மளுக்கு கிடைக்கட்டும். கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் தான் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு ஆலயம் தான் இந்த சிவபெருமானுடைய ஆலயம். இது ரெண்டு சிவன் இருக்காங்க. இதான் ஆச்சரியம். மேலே அந்த ரெண்டு சிவனுடைய உருவம் கூட வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. சுதை சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கு பாருங்க மேலே.
இங்கே பாருங்க, கணபதி வந்து சக்தி, தன்னுடைய தாயாரான சக்தியை வந்து தன் மடியில் உட்கார வச்சிருக்காரு. அதான் சக்தி கணபதியாக விளங்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில சக்தி குறைவாக இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களாம் அந்த ஆலயத்தில் வந்து வழிபடுங்க, கண்டிப்பாக எல்லா இதுவும் கிடைக்கும். ரெண்டாவது, நம்மளுக்கு நிறைய பேர் வந்து எப்படி சொல்ற, பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்க இங்கே இருக்க குளத்துல நீராடிட்டு ரோகம், உடம்புல ரோகம் போகாமல் இருக்கிறவங்க அந்த சர்வரோக தீர்த்தத்துல நீராடிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிவனை வழிபட்டாங்கன்னா எல்லா வாழ்க்கையில வளங்களை பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. நீங்களும் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிவபெருமானை வழிபட்டு உங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் உங்ககிட்ட பரிமாறிட்டேன். இப்போ நம்மகிட்ட இந்த கோயிலை பூஜை பண்ணக்கூடிய ஐயா இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்டு அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
அந்த விஷயத்தை இப்போ அந்த கோவிலோட விஷயங்களும் தீர்த்தங்களுடைய அந்த புனிதத்தையும் பற்றி சொல்லுங்க, நாயர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஐயா. இதுக்கு பேர் ஜடா தீர்த்தம்னு பேர். ஜடா தீர்த்த சிவன் கோயில். இங்கே வந்து ராமர் வந்து ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு சீதையை மீட்டிட்டு வரையில் ராவணனுடைய ரத்தமும் அரக்கர்களுடைய ரத்தத்தையும் இங்கே கொண்டாந்து சுத்தம் பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போய் சிவலிங்கம் பிடிச்சி பூஜை பண்ணிவிட்டு அயோத்திக்கு போகிறாரு. இங்கே வந்தாக்கா தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவங்க ஒரு சில பேர் சோசியருக்கு சொல்லி அனுப்புனா தான் வந்தபடி, இல்லைன்னா இங்கே யாருமே வர்றதில்லைங்க. இங்கே வந்து ரோடு வசதியோ கரண்ட் வசதியோ எதுவுமே கிடையாதுங்க. எந்த நேரமும் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இங்கே வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா மகாமகம் நடக்கும் சார். கும்பகோணத்தில் நடக்கிற அன்னைக்கு இங்கேயும் நடக்கும். அன்னைக்கு மட்டும் ராமேஸ்வரத்தில் வந்து சுவாமி பஞ்சமூர்த்தியோட இங்கே வந்து எழுந்தூரில் ஆகி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கும்.
இங்கே எழுந்தருளுவார்,
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அன்னதானம் கோயிலில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிறப்புகள் நடக்கும்.
சிறப்புகள் நடைபெறும்.
அன்னைக்கு ஒரு நாள் விசேஷம், லட்சக்கணக்கான பேர் இங்கே வருவாங்க.
அதாவது அதாவது ஐயா என்ன சொல்றாருன்னா, 12 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த குறிஞ்சி பூ பூப்பது போல மகாமகம் சொல்லக்கூடியது கும்பகோணத்துல கும்பேஸ்வரர் ஆலயத்துல அந்த 12 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த தீர்த்தவாரி நடக்கும்.
விசேஷம்தான். 12 தீர்த்தவாரி. அதே மாதிரி
அது போல இங்கேயும் அந்த தீர்த்தவாரி நடக்கும். அன்னைக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்கு நம்ம ஏதாவது எப்படி சொல்றது, 12 வருஷம்ன்றது எப்படின்னா ஒரு யுகத்துல ஒரு 12 ஆண்டுன்றது ஒரு நம்மளுக்கு ஒரு கணக்கா வரும். அந்த 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த ராமநாத சுவாமி கோவிலை விட்டு எழுந்தருளி இங்க வருவார்.
இங்கே வந்து
வந்து இந்த மண்டபத்துல தான் இருப்பாரு, இருந்துதான் மக்களுக்கு அருள் பாலிச்சுட்டு போவாரு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய ஆலயம் தான் இந்த ஆலயம்.
இந்த
சொல்லுங்க அடுத்து.
அடுத்தாப்புல வந்து இங்கே வந்து 2 தீர்த்தம் இருக்குது சார். ஒன்று சர்வரோக நிவாரணம், நம்ம உடம்புல உள்ள வியாதியை கழிக்கக்கூடிய. ஒன்று ஜடா தீர்த்தம், தோஷத்தை கழிக்கும். இங்கே வந்து அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அந்த உடம்புல உள்ள வியாதியெல்லாம் தீரும்.
வியாதியும் தீரும்,
எல்லாரும் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
வந்து பயன்பெறணும். ஓகே ஓகே, நம்ம இப்போ அந்த தீர்த்தத்தை பார்க்க போவோம்.
ஆ.
தீர்த்தத்தை போய் பார்க்க போகலாம். இந்த கோவிலோட விமானத்தை பாருங்க. 3 மூர்த்திகளுக்கும் 3 விமானம் வச்சிருக்காங்க. விநாயகருக்கும் 2 சிவபெருமானுக்கும் 2 விமானம் வச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப பழமையான ஆலயம். இப்போ அந்த சர்வரோக நிவாரண தீர்த்தத்தை பார்க்க தான் போகிறோம். பாருங்க, ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட், எந்த வீடுகளும் இது கிடையாது, கரண்ட் வசதியும் கிடையாது.
போக்குவரத்து வசதியும் கிடையாது. அதை பார்த்து அந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து சிவபெருமானை வழிபட்டு போகணும். ரொம்ப அற்புதமான ஒரு அமானுஷ்யம் நிறைந்த ஆலயம் தான் இந்த ஆலயம். இங்கே வந்து சித்தர்கள் வர்றதாகவும் சொல்கிறாங்க. இங்கே சித்தர்கள் வந்து இந்த சிவபெருமானை வழிபடுறதாகவும் சொல்கிறாங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதான் சர்வரோக நிவாரண தீர்த்தம். ஆலமரம் இருக்குது. ரொம்ப ஒரு அமைதி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைதி இங்கே இருக்குது. ராமேஸ்வரம் வருவவங்க நிறைய பேர் வந்து வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த கோவிலுக்கு வருவாங்களான்னு தெரியல. நான் அந்த கோயிலுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக வந்தவங்க இந்த கோவிலை வந்து வழிபட்டு போங்க. நம்மளுக்கு ஏற்பட்ட ஒரு தோஷங்களாகட்டும் நோயாகட்டும் எல்லாம் தீரட்டும். அந்த ஒரு நல்ல ஒரு செயலுக்காகத்தான் அந்த வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் நம்ம பெற்ற இன்பத்தை எல்லாரும் பெறணும், அதற்காகத்தான் அந்த வீடியோ. இங்க பாருங்க, அது தீர்த்தத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்களா, இங்க பாருங்களேன், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த இடம். ஒரு மன அமைதி தரக்கூடிய இடமாக இந்த இடம் வழங்கிக்கிட்டு இருக்கு. வந்துட்டோம், பக்கத்துலேயே வந்துட்டோம். சர்வரோக நிவாரண தீர்த்தம். இங்க பாருங்க, தீர்த்தம் நல்லா இந்த பழமையாக, அதாவது ராமேஸ்வரத்தில் நிறைய தீர்த்தங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட தீர்த்தம் தான் இந்த தீர்த்தமும். பாருங்க எவ்வளோ பெரிய தீர்த்தமா இருக்குன்னு பார்த்தீங்களா. இதில் அங்கே கோயிலில் வாளி இருக்கும், வாங்கி நம்ம குளிச்சோம்னா சர்வ ரோகமும் தீரும். பார்த்தாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா நீங்கள் தவற விடாமல் இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு தீர்த்தங்களை நீராடிட்டு போங்க. புண்ணியங்கள் பெரும் புண்ணியங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த கோவிலை பற்றி பெருமையை நானும் சொல்லியிருக்கேன். அந்த கோவிலை பண்ண பூஜை பண்ண ஐயாவும் சொல்லியிருக்காரு. இந்த இடம் வந்து எங்களை விட்டு போக மனசு வரல. எனக்கு அவ்வளோ ஒரு மன அமைதி தரக்கூடிய இடமா அந்த இடம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். எத்தனை எவ்வளோ பெரிய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஒரு அமைதி எங்கேயும் கிடைக்கல. அது ரொம்ப அமைதியாக இருக்குது. நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்திய ஆலயம் தான் சொல்லணும். இங்க சிவபெருமான் தச்சுரூபமாக இருக்கார். ஏன்னா சிவலிங்கம் வந்து ரொம்ப உயரமெல்லாம் கிடையாது, சின்ன சிவலிங்கம் தான் அது இதாக இருக்குது. பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. இங்கேயே இருக்கலாம்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு மனசு ஒரு எப்படி சொல்ல லயப்படும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லயப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இந்த சிவபெருமான ஆலயத்துக்கு வாங்க. இந்த சர்வரோக நிவாரண தீர்த்தமும் அந்த ஜடா தீர்த்தத்தையும் பார்த்துட்டு சிவபெருமானை வழிபட்டு சக்தி விநாயகர் வழிபட்டு எல்லாருக்கும் வாழ்விலும் வளங்களை அருள்வாங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.